தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆடு விற்பனை களைகட்டியது. ராணிப்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட வார ஆடுகள் சந்தை மைதானத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருத்தணி, வேலூர், திருவண்ணாமலை, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வாகனங்கள் மூலம் ஆடுகள் கொண்டுவரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டன. ஆடுகள் ரகங்களுக்கு ஏற்றவாறு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து பதினேழாயிரம் ரூபாய் வரை ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன. அதிகாலை தொடங்கிய சந்தையில் ஐந்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் கிருஷ்ணகிரி குந்தாரப்பள்ளி வார சந்தையில் திருப்பத்தூர், வாணியம்பாடி, தருமபுரி, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டன. அதிகபட்சமாக ஒரு ஆடு முப்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இன்று மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஆட்டு சந்தையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வியாபாரிகளும் பொதுமக்களும் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை வாங்கி சென்றனர். ஏழு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வார சந்தையில் அதிகாலை முதலே ஆடு விற்பனை சூடுபிடிக்க தொடங்கியது. ஆடுகளின் வரத்து அதிகரித்துள்ள நிலையில் எட்டு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.